அவன் அந்த பெட்டியை திறந்து பார்க்கறான். காலியா இருக்கு. எண்டே இல்லாம ரொம்ப ஆழமா போகுது. எவ்வளவு தூரம் ஆழமா போகுதுன்னு பார்க்க ஒரு பேனாவை அந்த பெட்டிக்குள்ள போடுறான். அதுவும் ரொம்ப ஆழமா போய்கிட்டே இருக்கு. கடைசியில பார்த்தா அது ரெண்டு பேனாவா திருப்பி வருது. அவன் சந்தேகப்பட்டு ஒரு ரூபா நோட்டை உள்ள போடுறான். அந்த ரூபா நோட்டும் ரெண்டா வருது. மறுபடியும் சந்தேகப்பட்டு அவனோட பர்ஸையே எடுத்து உள்ள போடுறான். அதுலயும் மறுபடியும் அவனுக்கு ரெண்டா தான் கிடைக்குது. இதை பார்த்து அவனுக்கு ஒரே ஷாக். அந்த ஷாக் ஆனவுடனே அவனே உள்ள இறங்கி பார்க்கணும்னு ஆசைப்படுறான். உள்ளேயும் குதிக்கிறான். ரொம்ப தூரமா கீழே போய்கிட்டே இருக்கான். அப்படி போயிட்டே இருக்கும்போது அவன் ஒரு இடத்துல விழுகிறான்.
வேலூர்ல கார்ப்பரேஷன் லிமிட்ல ஒரு பெர்ஃபெக்டான பிரீமியம் வில்லா பிளாட் எதுன்னு தெரியுமா? இந்த ப்ளூ ஹாரிசான் தான்.